நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். சென்ற வகுப்பிலே நம்ம அறுபத்தி எட்டாவது குரட்பாவை சிந்தித்த நிலையிலே எப்பொழுது
அறுபத்தி ஒன்பது.
அறுபத்தி மூணு.
அறுபத்தி ஒன்பதாவது குரட்பாவை சிந்திக்க இருக்கின்றோம். உயிர் விளக்கத்திலே. நம்ம உயிர்னா என்ன அதை விளக்குறோம், அவ்வளோதான்.
உயிர். அவ்வளோ.
சரிங்களா? சரி.
ம்.
கருவிகளும் உயிரறிவும் அறியா சிந்தி, இது சப்ஜெக்ட். ஐம்புலனால் தாம் கண்டது என்றால் அது ஒழிய ஐம்புலன் ஆர் தாமார் அதற்கு. ஐம்புலனால் தாம் கண்டது என்றால் அது ஒழிய ஐம்புலன் ஆர் தாம் யார் அதற்கு. பொருள்: உயிர் ஐம்பொறி முதலிய கருவிகளை கொண்டு அறிந்து வந்ததெல்லாம் மெய்ப்பொருளாகிய சிவம் நீங்களாக ஏனையவற்றையேயாம்.
ம். ம். ம்.
அப்படி இருக்க முக்தி காலத்தில் அம்மெய்ப்பொருளை அறிவதற்கு அக்கருவிகள் துணையாதற்கு என்ன உரிமை உடையன? இனி அக்கருவிகள் இன்றி ஒன்றையும் அறிய மாட்டாத உயிர்களுக்கு தனியாய் நின்று அம்மெய்ப்பொருளை அறிதற்கு என்ன உரிமை உடையன என்பது இந்த குரட்பாவுடைய பொருள். சரிங்களா? அதாவது உயிர் ஐம்பொறி முதலிய கருவிகளை கொண்டு அறிந்து வந்ததெல்லாம் மெய்ப்பொருளாகிய சிவம் நீங்களா, அதாவது சிவம் நீங்களாக ஏனையவற்றையேயாம்.
கொண்டுதான்.
அதாவது சிவம் ஐம்பொறிலான நம்ம கொண்டு உணர்ந்து வந்ததெல்லாம் அனைத்து, அதை சொல்ற புலன்களின்றி ஒன்றும் புணராத புந்திக்கு அறிவு என்ற அறிவு என்ற பேர் நன்று அற.
நீங்களா?
இது ஓமையே சொல்றாங்க. அடின்னு விளக்கம் சொன்னாதான் இப்போ உங்களுக்கு புரியும். அதாவது இப்படியே பார்த்தா இந்த பொருள் உங்களுக்கு புரியாது.
புரியல ஐயா.
இப்ப புலன்களின்றி ஒன்றும் புணராத புந்திக்கு அறிவு என்ற பேர் நன்று அற.
ஐம்புலன் புலங்கள் என்று. ஆ.
இது உமாபதி வச்சத ஒரு குரட்பா.
ஆமா.
அதாவது மெய்வாய் கண்மூக்கு செவி என்கின்ற ஞான இந்திரியம் இல்லைன்னா உயிருக்கு அறிவு விளங்காது,
ம். ஆ.
ஆமாய்யா.
சிவாய நம.
விளங்காது.
ஆமா, ஆமா.
இப்போ கண்ணு இருந்தால் தான் காண முடியும், மூக்கு இருந்தால் தான் முடியும்.
பார்க்க முடியாமா?
முடியும்.
சும்மா உயிர் நிப்பாட்டுங்க பேயின்றுவான்.
ஐயா, ஆமாய்யா.
அதான் சொன்னாங்க பாருங்க, உயிர் எழுத்து என்னன்னது ஆலேருந்து அவு வரைக்கும் ஆகா இகலாகுதா இல்லையா?
ஆமா.
ஆ ஆ இ இதெல்லாம் என்னது?
உயிர்.
உயிர் எழுத்து பன்னிரெண்டு. மெய் எழுத்து என்ன? இக்கு இங்கு இச்சி இஞ்சி. இது என்னது? மெய் எழுத்து பதினெட்டு.
மெய்யெழுத்து.
இப்போ இந்த உயிர் எழுத்தை தன்னிச்சை இயங்குமா? இயங்காது. இப்போ கிஷோர ஈ என்ன செய்வாங்க? இல்லை கனகமான இக்கு என்ன புரியுதா உங்களுக்கு?
சரி, தெரியாது.
இல்லை அவங்கள இச்சி என்னடா இது ஐயா இச்சி கிச்சின்றாரு.
என்னடா இதுன்றான்.
அ, அ.
டக்குன்னு என்ன பண்ணா, ஐயா இச்சி கிச்சி நான் தப்பு தப்பா சொல்லுங்கிறேன். அப்போ பாருங்க, அப்போ தன்னிச்சை எங்கன்னா இயங்காது.
ஆ.
இப்போ இக்கு வராது. இவன் அவனை பார்த்தா அவு என்னடா புரியலன்னுவான்.
ஆ.
அப்போ என்ன தெரியுது? உயிரெழுத்து ஆகாயி.
உயிர். ஆமா.
இப்போ காங்காச்சா இக்கு இங்கு இச்சி தனியாக சொன்னா ஐயா புரியுதா? அதுக்கு ஒரு பொருள் கிடையாது.
புரியாது. கிடையாது. ஆமா.
அதே உயிர், அவ்வுயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்தால் உயிர்மெய் எழுத்து உருவாகும்.
மெய்யெழுத்து.
உயிர் உண்மதான்.
இக்கு கூட்டல் ஆ கா, அப்போ இக்கு கூட்டல் ஆ கா அப்படி சேரும்.
ஓ! ஆ கா. இக்கு கூட்டல் ஆ. கா.
இது வந்து நம்ம தமிழோடைய மரபு.
சரி.
தமிழ் எழுத்துக்கள் இப்படிதான் கூட்டல்லாம் வருது.
மரபு.
உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்தா
எழுத்தும் சேர்ந்தா
உயிர்மெய் எழுத்து.
உயிர்மெய் எழுத்து உருவாகும். அதான் காங்கா சானியா டானா தானா பாமா யாரா லாவா
தமிழ்ல இவ்வளோ விளக்கம் இருந்திருக்குதுய்யா.
ஆ, பயங்கரமா இருக்கு.
லாலா ராணா வந்துச்சா?
அதான் தமிழ்.
அப்ப அதே தான் பார்த்தீங்கன்னா காங்கா சா அப்படின்னு வரும்.
ஆ.
அப்போ இது மாதிரி தனித்தனியாக உயிர் எழுத்து பிரியுது.
அ, அ.
ஆமா.
அப்போ இந்த உயிர்மெய் எழுத்து மொத்தம் எத்தனை? இரநூத்தி பதினாறு. உயிர்மெய் எழுத்து மொத்தம் எத்தனை?
இருநூத்தி பதினாறு.
இரநூத்தி பதினாறு. அப்போ உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள்
பதினெட்டு.
எழுத்துக்கள் சேர்ந்தா
சேர்ந்தா இரநூத்தி ப. இப்போ இதெல்லாம் எனக்கு புரியுதே கிடையாது. சில சொல்லுவாங்க எனக்கு டிகிரி படிக்கிறான்னு. உயிர்மெய் எழுத்து எத்தனைப்பான்னு கேட்டால் தெரியாது, மொழி பார்த்து தெரியாது. சில பேர் ஆ ஆழமாக படிக்கிறதுக்கு போய் என்ன தெரியுது, அகலமாக படிக்கிறாங்க.
முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஏய், தமிழ் தெரியணும்.
இவ்வளோ பிரித்து வச்சுக்கிற அகலமாக நியூஸ் பேப்பரை, இங்கே பஸ்ஸு எரிந்தது, இங்கே நகை உயர்ந்தது, அதெல்லாம் விட்றா, உயிர் எழுத்து தெரியுமா? முழிக்கிறான் திருப்பி.
இதான முக்கியம்.
நம்ம நம்ம இது புரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்போ
ஆமா.
ஆமா.
பாருங்க, சிந்தில சிந்தித்து அது மாதிரி அறிவுக்கு விருந்து இதெல்லாம் யார் சொல்கிறது உங்களுக்கு? இல்லை சிந்தியில் வச்சுக்கணும் பாருங்க. உயிர் எழு உயிர் எழுத்து பன்னிரெண்டா உங்களுக்கு ஆகாயி தெரியும்.
உயிர் எழுத்து பன்னிரெண்டு, மெய்
அ.
மெய் எழுத்து என்ன?
எழுத்து பதினெட்டு.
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 இது கா இக்கு இங்கு இச்சி, இதுதான் சொல்லலாம்.
இஞ்சி வராது.
கா கா காங்காச்சா சொல்லக்கூடாது, ஏன்னா அது வந்து உயிர்மெய் எழுத்து.
இக்கு இஞ்சி இச்சு.
அப்போ இந்த உயிர் எழுத்து பாருங்க, தன்னிச்சு இயங்காதா?
இயங்காது.
பா ஆன்னு சொன்னால் புரியாது.
புரியாது.
இக்கு இங்குச்சி தனிச்சு இயங்குமா?
இயங்காது.
இயங்காது.
அதே போல உயிர்மை எழுத்தா சேர்ந்தாதான் பொருள் புரியும்.
உயிர் பொருள் ஆமா.
ஆ.
உயிரும் மெய்யும்
மெய்யும்
சேர்ந்தாதான்
சேர்ந்தாதான் உயிர்மெய் எழுத்து.
எழுத்து புரியும்.
உயிர்மெய் எழுத்து. ஆமா.
இரநூத்தி பதினாறு. இப்போ என்ன புரியும்?
ஆ.
காக்கா வாங்க சாப்பிடுங்க, எல்லாம் உயிர்மெய் எழுத்து தான்.
ஆ ஆ.
உயிர்மெய் எழுத்து.
ரெண்டும் சேர்ந்தது தான்.
சேர்ந்தாதான்.
சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க, உக்காருங்க,
ஆ. ஆ.
ஐயா, இதுல இவ்வளோ அர்த்தம்
அங்கே போங்க, இங்கே
ஆ.
இருக்குது ஐயா.
தமிழ் ஆமா, உண்டு உண்டு தான்.
வாங்க, இதெல்லாம் உயிர்மெய் எழுத்தா சென்டென்ஸ் உருவாயிடுச்சா?
ஆமா ஐயா.
ஆமா. ஆ.
சேர்ந்த ஒன்று தானே பொருள் புரியுது.
ம்.
புரியுது.
அப்படிதான் உயிரும் தன்னிச்சு இயங்காது, இந்த உயிரை விட்டு போன உடம்பும் தன்னிச்சு இயங்காது,
இயங்காது. உட உடம்பும் தன்னிச்சு இயங்காது.
இயங்காது.
ரெண்டும் சேர்ந்தாதான் இயக்கம் வரும்.
ஐயா சொல்றீங்களே.
புரியுதா இல்லையா? உயிர் தன்னிச்சே நிற்குதா?
ஆமா ஐயா.
அதுக்கு அறிவு விளங்காது, அப்படியே நிற்கும்.
கிடையாது.
உடம்பு செ பாடின்றோம், அப்படியே போன மாதிரி பார்த்துக்கணும்.
ஆமா.
அந்த உயிரும் இதுக்கு பேர் மெய்யா இல்லையா?
மெய் மெய் ஆமா.
மெய்.
மெய்தான் அரும்பி.
ஆமா.
இந்த உடம்புக்கு என்ன பேரு?
மெய்.
மெய்யின்னு ஒரு பேரு.
இந்த மெய்.
மெய்யெல்லாம் வெந்நீர் சந்தித்த மேனியா. இந்த உடம்புக்கு என்ன பேரு? மெய்.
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 உயிர்.
உயிர்.
உயிர் தனியாக இயங்காது. இந்த உடம்பு பாடி செத்து போடும். ரெண்டும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா கையை நீட்டுது, மடக்குது,
கையை நீட்டுது.
சிவா
பார்க்குது, பேசுது,
இது.
எம்பெருமானே.
இயக்கம் வருதா இல்லையா? அதுதான் உயிர்மெய் எழுத்து.
உயிர்மெய் எழுத்து.
ஒரு தமிழை வச்சு இந்த உடம்புக்கான இயக்கம். அதான் இப்போ என்னது இது? உயிர்மெய் எழுத்து. அப்போ இது நல்லா விளங்குச்சுன்னா இந்த குறட்பா உங்களுக்கு கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும்.
அதான் உயிர் இருக்குது,
தன்னிச்சையா அப்ப அது மெய்யும்.
அப்போ உயிர், இப்போ உங்களுக்கு இன்னொரு பொருள் புரியணும்.
ம்.
இப்போ உயிருக்கு அறிவு இல்லையா ஐயான்னு கேட்டானா அப்போதான் உங்களுக்கு ஒரு பொருள் புரியணும்.
ஆ, வெரி குட்.
ஆமாவா இல்லையா?
கரெக்ட் ஐயா,
ஆமா.
இதுக்குள்ள வந்துச்சு உங்களுக்கு என்ன ஐயா அப்போ உடம்பை வச்சுதான் அப்போ அறிவு வருதா, உயிருக்கு அறிவு இல்லைன்னு கேட்டால் அப்போதான் சித்தாந்த கருத்து இன்னொன்று புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
கரெக்ட் ஐயா. உயிருக்கு அறிவு வருதுண்ட. ஆ. ஆ.
உயிருக்கு இயல்பாகவே வியாபி அறிவு உண்டு.
ஓ! வியாப வியாபக அறிவு.
இறைவனோட அறிவு வியாபக அறிவு, உயிரினோட அறிவு வியாபி அறிவு.
ஆ. ஓ! உயிரோட அறிவு.
உயிருக்கு சிற்றறிவும் சிறுதொழிலும் உயிருக்கு உண்டு உண்டு.
உண்டு. ம்.
ம்.
உயிர் அறிவில்லாத பொருள் அல்ல, உயிருக்கும் அறிவு உண்டு.
ஓ! ஆனா
அப்ப தன்னிச்சையா உயிர் இயங்காதா? அப்ப அறிவு புலப்படாதா? அறிவு இயங்காதானா? இயங்கும்.
ம்.
எப்படி இயங்கும்? உன்னை பற்றி அதோட அறிவு விள வெளிப்படும்.
ஓ!
இப்போ எப்படி பொருள் பாருங்க, ஃபேன் இருக்குது, ஃபேன் இருக்குது.
அது இதே போல வந்துங்க சைவ சித்தாந்தம். ஆமா. ஆமா.
ஆமா.
இப்போ இந்த ஃபேனு ஜட பொருளா?
ஆமா.
ஜட பொருள் தான்.
தானாகவே சுத்துமா?
சுத்தாது.
தானாகவே மோட்ரு ஓடுமா?
ஓடாது.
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 அதுக்குன்னு ஒரு
அதுக்கு அறிவுள்ள ஒரு பொருள் ஒன்று சுவிட்சு போடணும்,
ஒரு சுவிட்ச் போடணும்.
சுவிட்ச் போடணும். ஆமா.
இல்லை அது கரண்ட் எதில் சொருகணும், அப்போ தானே ஃபேன் ஓடுது.
சரி. ஃபேன் ஓடும்.
ஆமா.
ஆமா.
அதே போல தான் இந்த உயிர் எதனா ஒன்றை சார்ந்து அதோடைய அறிவு திறத்தை வெளிக்காட்டும்.
போலத்தான். ஓ!
கண்ணோட கண்ணோட உயிர் வந்தாதான் கண்ணு காணும்.
ஃபேனு.
ஆமாம்மா, க நல்லா பாருங்க, கண்ணு ஜட பொருள், கண்ணு ஜட பொருள்.
ஜட பொருள்.
தூங்குது, கண்ணு தெரியுதா?
இல்ல.
தெரியாது.
தூங்கிட்ட அப்புறம் காது கேட்குதா?
இல்ல.
ஏன் உடம்புல உயிர் தானே இருக்குது.
இருக்குது.
கண்ணோட வந்து உயிர் ஓட்டினாதான் கண்ணு தெரியும்.
கண்ணு.
மூக்கோட வந்து உயிர் ஓட்டினாதான் வாசனை வரும்,
அதான் வாசனை
சுவாசம் சுவாசம் வரும்.
பிரிஞ்சு நல்லா இருக்குது.
சுவாசிக்கிறது.
உயிர் காதோட வந்து உயிர் ஓட்டினாதான் காது கேட்கும்.
அது கேக்குது.
கேட்கும்.
தூங்கினே இருக்கிறான், நல்லா சினிமா பாட்டு வச்சா அவனுக்கு கேட்குமா?
கேட்காது கேட்காது.
கேட்கலையே!
உயிரோட தானே இருக்கிறான், காது அங்கே தானே இருக்குது, ஏன்
ஆமா. ஏன்?
இருக்குது.
கேட்கணுமே? உயிர் வந்து காது கூட ஓட்டல.
இல்ல அது இல்ல.
நீ நினைக்கிறீங்கம்மா உடம்புக்குள்ளவே உயிர் ஒட்டி ஒட்டாம இருக்குது.
ஆமா.
எப்படி ஐயா பொருள் உக்காண்டே இருப்பான். டேய் நான் இப்ப நான் சொன்னது தெரியாது அவனுக்கு, எங்கேயோ போயிட்டு இருக்கும் உயிர்.
ஆமா. அவன் எதையோ சிந்தனை அவன் சிந்தனை எங்கேயோ இருக்கும்.
ஆமா, ஆமா ஐயா. ஆமா ஐயா.
கரெக்ட்டு தான்.
அப்போ புரிஞ்சுதா விளக்கம்?
ஆமா.
உயிர் உடம்புல இருந்தா கூட
ஆமா, ஆமா.
இருந்தா கூட, உங்க
உடம்புல ஒட்டாம இருக்கும்.
ஆமா.
இப்போ இங்க நீங்க எல்லா கவனமும் இங்க இருக்கிறதுனால தான் இது உங்களுக்கு புரியுது.
சிந்தனையோட இப்போ கவனிச்சா தான். தான் புரியுது.
புரியுது. ஆமா.
வீட்டுக்கு போன உடனே தோசையை போட தோசை கூட ஒட்டிடும், சிந்தனை ஃபுல்லாக வேற எங்கேயும் போகாது, அது கூட வந்துடும்.
ஓகே.
ஆமா ஐயா.
சில பேர் நல்லா பாருங்க, தூக்கத்தில் குழந்தை சாப்பிடுவான், காலையில எழுந்துனா நான் சாப்பிட்டேன் கேட்க தெரியாது அவனுக்கு,
சரி. ஆ
தெரியாது.
தூக்கத்திலே ஊட்டிடுவாங்க.
சாப்பிடலன்னுவான். ஆமா.
அவ்வளோ சாப்பிட்டனியா உயிர் அப்போ எங்கே இறங்கிச்சுன்னா கழுத்தோடு இறங்கி இருந்தது. அப்போ பொறி புலன்கள் வேலை செய்யாது.
வேலை செய்யும்.
ம், சரி.
இவ்வளோதாம்மா சப்ஜெக்ட்.
ஐம்புலங்களும்.
இப்போ உயிர் வந்து எது கூட ஒட்டுதோ ஒன்றும் இல்லை.
ஒண்ண சார்ந்தா தான்.
ரோட்டில் நம்ம போகிறோம் வரோம் போகிறோம் வரமா இல்லையா?
ம், ம்.
இப்போ கண்ணில் போவோம் வருவோம், காய்கறி வாங்குவோம் வருவோம், எல்லாம் வந்து வீட்டில் பத்துருவோம். கண்ணு கூட போய் உயிர் உக்காந்து ஒரு பொருளை பார்த்தா தான் அது பதியும். ஒரு உதாரணம், நம்ம வீட்லேயே தான் இருப்போம், வீட்லேயே தான் இருப்போம், எல்லாமே நம்ம சிந்தையில் இருக்காது பாருங்கள்.
பதியம். ஆமா. ம், ம். இருக்காது, இருக்காது.
இருக்காது.
ஆமா.
இப்போ இந்த வீட்டில் இருக்கிறோம், டிவி இருக்குது, ஃபேனு இருக்குது, ரேடியோ இருக்குது, எல்லாம் இருக்குது,
எல்லாமே இருக்கு. ஏன்னா முக்கியமா ஆ.
ம், ம்.
எல்லாமே சிந்தையில் இருக்குதா?
இல்ல.
இல்ல, இல்ல.
டிவி போடணும்னு நினைக்கும் போது தான் டிவி நினப்பு வரும்.
நெனப்பு வரும்.
அப்போ டிவி பார்ப்போம்.
ஆ ஆ.
சாப்பிடணும்னு நினைக்கும் போது ஃபுல் கவனமாக சாப்பாட்டுக்கு போயிடுது. அப்போ டிவியை மறந்துடுவோம்.
சாப்பாடு மறந்துடுவோம்.
டிவி பார்த்துட்டே இருக்கும்போது சாப்பாட்டை மறந்துடுவோம். ஃப்ரெண்டுங்களோட பேசும்போது வீட்டை மறந்துடுவோம். வீட்டில் இருக்கும்போது ஃப்ரெண்டை மறந்துடுவோம். சில பேர் எங்கே இருந்தாலும் அங்கே இருக்க மாட்டான், பூஜையில் உட்காந்துப்பான், ஆஃபீஸை பற்றி நினச்சிருப்பான், கவனம் இங்கே இருக்காது.
ஆமா. இங்க இருக்காது.
கவனம் இருக்காது. ஆமா.
அப்போ என்ன தெரியுது? உயிர் நம்ம நினைக்கிற உயிரோட தான் இருக்கணும்னு. உயிர் உடம்புல உடம்புல மட்டும் இல்லாமல் அளாவலாவி இருக்கிறது.
ஆ.
இதுவே பல பேருக்கு புரியாது.
ஆ.
இப்போ நான் சொல்கிறேன், இது பெரிய விஷயம்.
ஆ.
இது உங்களுக்கு புரிஞ்சுச்சுன்னா பெரிய விஷயம் தான்.
ஆ.
புரியும். ஆமா ஐயா.
உயிர் வந்து நம்ம உடம்புக்குள்ளே எப்படி இருக்குதுன்னா, பலூனுக்குதா, பலூனில்
ம். ஆமா.
ஆமா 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 ஐயா.
காற்று ஊத்துறோமா? இப்போ பலூனுக்குள்ளே என்ன இருக்குது?
காத்து இருக்கு.
காற்று இருக்கு, காற்று இருக்கு, காற்று இருக்குது.
பலூனுக்குள்ளே காற்றுக்குது. பலூனுக்குள்ளே இருக்கிற காற்று இந்த பலூன் அளவு ரொம்பிக்குதா இல்லையா?
கொறஞ்சிருச்சு.
ஆமா ஆமா.
அப்போ காற்று என்ன நினச்சிக்குது?
ம் ம்.
இந்த பலூன் தான் நம்ம வடிவோன்னு காற்று நினச்சிக்குது.
வடி நினச்சிருக்குது. ஆமா
ஆனால் அந்த காற்றுக்கு தெரியாது பலூனை சுற்றியும் நம்ம தான் இருக்கிறோன்னு. அதே போல தான் உயிர், இந்த உடம்பு தான் நான் நினச்சின்னு இருக்குது. ஆனால் இந்த உயிர் அஜ்ஞானத்தில் இருக்குது, உடம்பை தாண்டியும் நம்ம இருக்கிறோன்னு உயிருக்கு புலப்படல.
உயிருக்கு பலம்.
புரியுதா இல்லையா?
ஆமா ஐயா.
ஞானி உட்காந்தே இருப்பாங்க, கண்ணை மூடினே இருப்பாங்க.
ஆ.
உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு சொல்லிடுவாங்க.
சரி, ஆமா.
உங்க கண்ணை மூடியே இருப்பாங்க, இங்கேருந்து சிதம்பரத்தை பார்த்து நிற்பாங்க, இப்படியே காலத்தையை பார்ப்பாங்க.
ம்.
ஏன்? உடம்பு தான் இங்கே இருக்குது, உயிர் அளவலாவி இருக்குது.
போயிட்டுருக்கு. ஆமா ஐயா.
புரியுதா இல்லையா? இதுக்கு இந்த பலூன் உதாரணம். பலூன் உதாரணம். பலூன் இருக்குது, பலூனுக்குள்ளே காற்று இருக்குது, காற்றுனால தான் பலூன் ரொம்பி இருக்குது. இல்லை பலூனுக்கு வடிவம் கிடைக்குமா?
கிடைக்காது. ஆமா.
காற்றுனால தான் பலூன் ரொம்பிக்குது.
ஆனா அது
அதே பலூனை சுற்றியும் காற்று இருக்குதா இல்லையா?
இருக்கு இருக்குய்யா.
பலூன் இருக்குது, பலூனுக்குள்ளே காற்று இருக்குது, பலூனை சுற்றியும் காற்றுக்குது. இப்போ
காற்று இருக்கு.
வெளியவும் இருக்கு.
வெளியே தட்டி தட்டி விளையாடுறான்.
ஆமா, ஆமா.
ஆமா.
ஆனால் பலூனுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்று அடப்பட்டு நிற்குது.
நிக்குது நிக்குது.
இருக்குது.
அதை உடைச்சோன்னு சொன்னால் அது எங்கே போச்சு?
புஸ்ஸு வெளிய போயிடும்.
புசுன்னு வெளியே போயிடுது.
கண்ணே தெரியல, காற்றோட காற்றை கலக்குது. அப்போ காற்றுன்றது அங்கே இல்லாமல் இல்லை, அது மொத்தமாக வியாபகம் ஆகிதாங்குது.
இல்ல இருக்கு. வியாபகமா இருக்கு.
கொஞ்ச நேரம் பலூனுக்குள்ளே அடங்கி இருக்குதா இல்லையா?
ஆமா ஆமா.
அதுதான் அந்த பிராரத்த வினை. அப்படி குத்தி வச்ச உடனே பிராரத்த வினை நீங்கி போச்சு. அந்த அதோடைய சூ அதோடைய இடத்துக்கே அது வந்துருச்சு, அதோட நிலைக்கே அது வந்துருச்சு.
வந்துடுச்சு.
நிலைக்கு வந்துருச்சு.
ஆ.
அதே போல தான் இந்த உடம்புன்ற பலூனுக்குள்ளே பிராரத்தன்ற காற்றை ஊதி சாமி நம்மளை அமுச்சிட்டார்.
ஆ.
அமுச்சிட்டாரே இல்லையா?
ஆ.
இப்போ இந்த உடம்புக்குள்ளே மட்டும்தான் நம்ம இல்லை, உடம்ப கடந்து நம்ம நிற்கிறோம்.
ம். ஆ.
உடம்ப கடந்து நம்ம உயிர் நிற்க.
நிக்குது.
உயிர் இங்கே மட்டும் இல்லாமல் இப்போ அடியனோட உயிர் இந்த உடம்பை கொண்டு இந்த இடம் எல்லாம் பரவி நிற்கிது, பரவி நிற்கிது.
ஓ! ஆ.
அதனால தான் ஜீவ சமாதிக்கெல்லாம் போனால் நம்மளை புரியாதே ஒரு அமைதி நம்மளுக்குள்ளே வரும்.
ஆ. ம்.
கோவிலுக்கு போனால் நம்மளுக்கு புரியாதே ஒரு சாந்தம் வரும். பெரிய பெரிய ஞானிகளை நம்ம பார்க்கும் போது நம்மளுக்கு புரியாதே ஒரு அமைதி வந்துடும்.
ஓ!
ஒரு குருநாதரை நம்ம பார்க்கும் போது நம்மளுக்கு புரியாதே ஒரு நம்மளுக்கு சாந்தம் வந்துடும்.
ஓ! ஆ. வந்துரும்.
புரியாதே நம்மளுக்குள்ள ஒரு புல்லு புல்லு வாய்ப்பு வந்துடும்.
புல்லரிச்சு.
நம்மளுக்குள்ளே இப்போ வரீங்க, இப்போ அடியன்கிட்ட வரீங்கன்னா, ஏன்னா இந்த இடம் இங்கே கூட அட்மாஸ்பியரு, இப்போ அடிய இப்போ இங்கே கூட இப்போ குருநாதரோட பார்வை நம்மளை என்ன ஆக்கிரும், அமைதி ஆக்கிடும்.
ஆமா ஐயா.
நம்ம அக்னியானத்தை கொஞ்சம் மறைச்சி வைக்கும்.
மறைச்சு வச்சிரும்.
ஏன்? என்னுடைய ஆறா, என்னுடைய அந்த என்னுடைய நான் என்னோட வழிபாடு, நான் பண்ணுற தியானம், நம்ம பண்ணுற அந்த ஜபதபம், இந்த இடம் பரவி நிற்கும் போது அந்த ஞானியர்களும் நம்ம அந்த வழிபாடு பண்ணுற குருநாதர் பக்கத்தில் போகும்போது அவங்களோட வைப்ரேஷன் நம்மளை தாக்க ஆரம்பிக்கும்.
வியாபிச்சிருக்கு. வியாபிச்சிருக்கு. எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கு. இருக்கிறது வியாபிச்சிருக்கு. சிவாய் நம அப்பாடி. ஆ
ஒரு கெட்டவங்க கூட போகும்போது கெட்ட புத்தி வரும்போது நல்ல குணம் வராதா என்ன?
ஆ வராதான் என்ன உண்மைதான் ஐயா,
அதானே ஐயா.
இப்போ கத்தி எடுக்கிறவங்க கூட போனால் கத்தி எடுக்கிறான்.
உண்மைதான் ஐயா. ஆமா.
ஒரு அசிங்கமாக பேச கொண்டிருக்கும் போது இவன் ஒரு பத்து வார்த்தை பேசுவான், ஒரு ரெண்டு வார்த்தை பேசிடுறான்.
பேசிடுவோம் பேசிடுவோம். ஆமா.
அதே போலதான் போட்டு நல்ல வழிபாடு கூட ஒன்று வரும்போது நல்ல வழிபாடு வராமல் போட போகுது.
வெரி குட் ஐயா.
அதுதான் இந்த
ஆமாம் ஆமாம்.
இதுதான் இப்போ இந்த குரட்பா சொல்லக்கூடிய செய்தி.
வைப்ரேஷன்.
இது புரிஞ்சாதான் இந்த குரட்பா புரிய ஆரம்பிக்கும்.
ஆ
அப்போ இந்த மெய் போய், அப்போ இந்த மெய்யாகிய இந்த உடம்பு, அது இந்த உடம்புக்கு புலன்களின்றி ஒன்று புணராத முந்திக்கு அறிவு என்ற பெயர் நன்றாத.
மெய்யும்
அப்போ கடவுளாகிய சிவபெருமானை உயிர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படி சொன்னா இந்த புலனறிவினால் அறிந்து கொள்ள முடியாது.
உயிர் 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 முடியும்
முடியாது.
இந்த நூலை படிக்கிறோம், இது மூலியமா அறிவு தெளிஞ்சிக்கிறவன் ஒழிய சிவத்தை இந்த நூலை படித்து அடைய முடியுமான்னு கேட்டால்
கிடையாது.
கிடையாது கிடையாது.
அடைய முடியாது. அப்போ இந்த நூலை படிச்சவங்களாம் முக்தி அடைஞ்சிருக்கணும்.
அது சொல்லு முதல்ல.
ஆமாவே இல்லையா?
ஆமாம்.
எவ்வளோ பேர் இதுக்கு சேரே இருக்கிறாங்க, டியூஷனாக எடுக்கிறாங்க, ஆக முடியுமா என்ன?
உண்மைதான் ஐயா. ஆமா.
ஆ
இந்த நூலுக்கு மூலியமா என்ன புரிஞ்சிக்கணும்? அதாவது போன கூட பார்த்தோம். அதாவது வழிபாடு செய்தால் சிவபெருமான் நினச்சிக்கிட்டே இருந்தால் நம்ம சிவபெருமான் அடையலான்றதான் அந்த குரட்பா.
பரவாயில்ல.
ஆமா ஆமா.
படிச்சுட்டு கிருஷ்ண கூட்டு டேய் சிவபெருமான் நினைக்கணும்டா, அது சிவபெருமான் அடைய முடியும்டா, இந்த குரட்பா மட்டும் அவங்க சொல்லி கொடுத்துட்டா நான் இதை மனப்பாடம் பண்ணினா போதுமா? நினச்சிக்கினே இருந்தால் தான் பலன்.
பலன் ஆமா.
சிவபுராணம் படி முக்தி கிடைக்கும் சொன்னால் போதாது, படிக்கணும்.
படிக்கணும்.
பலன் எப்போ கிடைக்கும்? வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும். வேலைக்கு போனோம், பணம் அக்கௌண்ட்டில் வந்துடுமா? சமைக்கணும், சாப்பிட்ணும். சம் எப்படி சாப்பிட முடியும்? போய் சமைக்கணும், அப்போ தான் சாப்பிட முடியும்.
சமைக்கணும், சாப்பிட முடியும்.
உழைக்கணும், அப்போ தான் பணம் வரும். படிக்கணும், அப்போ தான் பாஸ் ஆக முடியும். இதெல்லாம் செயலின்றி பயனில்லை.
பயிர்
அங்கேருந்து இங்கே வந்தால் தானே இந்த தத்துவங்களை கேட்க முடியுது.
கிடைக்குது. ஆமா.
வீட்டில் இருந்து வகுப்புக்கு போகணும், கேட்க முடியுமா?
கேட்க உண்மைதான் ஐயா.
இங்கே வரணும், வந்தால் தான் பலன் இருக்கும்.
பலன் கிடைக்கும்.
அதே போல தான் ஸோ அப்போ சிவபெருமான அறிஞ்சு கொள்ள முடியும்னா அப்போ என்ன எப்படி அறிஞ்சிக்க முடியும்? சிவத்தை கொண்டு தான் சிவத்தை அறிஞ்சிக்க முடியும். அப்போ தான் ஞானத்தை மூணாக பிரித்தாங்க. ஒன்று பாச ஞானம், ஒன்று பசு ஞானம், ஒன்று பதி ஞானம். பாச ஞானம் என்பது இந்த கருவி கரணங்கள் மூலியமாக அறிஞ்சிக்கிறது, இந்த புத்தகம் இதெல்லாம் பாச ஞானம். பசு ஞானம் என்பது உயிருக்கு இதெல்லாம் புரிஞ்சு, ஓஹோ அப்போ இதுதான் உடம்பு, நான் உடம்பு, நான் இந்த உடம்புலேருந்து வேற, நான் வந்து உயிர், இதெல்லாம் பசு ஞானம். இதே பசு ஞானம் தான்மா. இப்போ நம்மளாம் அறிஞ்சிக்கிட்டே பசு ஞானம் தான்.
ம்
இன்னமும் நம்ம பதி ஞானத்துக்கு போல.
ஆமா.
ம்
பதி ஞானன்றது என்னன்னா சிவபெருமானே கொண்டே சிவத்தை அடைதல்.
ஏ அடையிறதான்.
அப்ப என்ன முடியுது?
அதுக்குள்ள இன்னும் தகுதி இல்லை நமக்கு.
பதியை கொண்டுதான் பதியை அடைய முடியும், நம்மளால பதியை அடைய முடியாது.
அறிய முடியுமே கண்டி.
அப்படின்றது அதான் அவன் அருளாலே அவன் தாழ்வணை.
பசு அவன் தாழ்வணி.
இதுதான் இந்த பொருளுக்கான விளக்கம். புரிஞ்சுதா?
ம்.
இந்த பொருளை விளக்கமா பார்ப்போம். ஆஹ் சொற்பொருள் பாருங்க. உட்கை தரும் இருளில் நடப்போர் அதை தீ பந்தத்தை ஏந்தி வரும்.
ம்.
அதை பார்த்துங்க.
ம்.
பொற்கை உடையவர் போல் அழகிய கையை உடையவன் முன்னே வழிகாட்டி செல்ல அவனுக்கு பின்னே நடப்பது போல.
ம்.
உண்மை பின் நிற்கை பாச இருளை விலக்கி ஞான நிலையில் செல்லும் உயிர்கள் தமக்கு உதவியாக திருவருள் ஒளியை வழங்கி வருகின்ற மெய்ப்பொருளாகிய முதல்வனுக்கு பின்னே நிற்பதே.
ம். ம்.
அதான் பதி புண்ணியம், அதாவது பதிஞானம். அருள் ஆர் நிலை அவனது திருவருளை இது நிரம்ப பெறும் முறையாகும். இது விளக்கத்தோட பார்ப்போம். உட்கை என்பது எரிகொல்லியை குறிக்கும், உண்மை என்பது மெய்ப்பொருளாகிய இறைவனை குறிக்கும்.
இறைவனை குறி.
உண்மை பின் நிற்றலாதது எச்செயலை செய்யினும் தன் முன்பால் யான் செய்கின்றேன் என கருதி செய்யாது அவன் செய்விக்கின்றான் செய்கின்றேன் அப்படின்னு ஆதலால் அச்செயலால் வரும் நன்மை தீமை இன்பம் துன்பம் புகழ் இகழ் ஆகியவற்றில் எதுவும் என்னுடையது அன்று, எல்லாம் அவனுடையது என இவ்வாறு உணர்ந்து நிற்றலாகும்.
ம். ம். அல்ல.
மக்களிடத்திலே ஒரு பழக்கம் உள்ளது. பேசும்போது இடையிடையே நம் கையில் என்ன இருக்கிறது, எல்லாம் அவன் பார்த்து கொள்வான் என்று அடிக்கடி சொல்வார்கள். ஒருவர் வீடு கட்டி முடிக்கிறார். புதுமனை புகுவிழா நடைபெறுகிறது. வந்திருந்த நண்பர்கள் நண்பர் ஒருவர் வீட்டை நன்றாக கட்டியிருக்கிறீர்கள் என்று பாராட்டுகிறார். அதற்கு அவர், நானா கட்டி முடித்தேன், ஆண்டவன் அருளால் தான் இது முடிந்தது என்று சொல்லுகிறார். இப்படி நான் செய்யவில்லை, எல்லாம் ஆண்டவன் செய்கிறான், எனது செயல் என்று ஒன்றும் இல்லை, எல்லாம் ஆண்டவனுடையவை என்று சொல்வது எளிது.
என்று என்று
அதனை வாழ்வில் அனுபவமாக்குவதுதான், கடைபிடிப்பதுதான் மிகவும் கடினம்.
நடைமுறை.
இந்த அரிய நிலை வருவதற்குத்தான் என்னும் தன்மையை வருவதற்குத்தான் என்னும் தன்மையை இழந்து நிற்க வேண்டும். தனது அறிவு இச்சை செயல்களை சிவனது அறிவு இச்சை செயல்களுக்குள் அடக்க கொடுத்து நிற்க வேண்டும். இவ்வாறு நின்ற ஒருவர் மா மானக்கஞ்சாரர். அவரது ஒரே புதல்விக்கு அன்று திருமணம். வீட்டிலும் ஊரிலும் ஒரே விழா கோலம்.
ம்.
மாப்பிள்ளை வீட்டார் ஊரை நெருங்கிவிட்டனர்.
ம்.
மணமகள் திருமண பொலிவோடு திகழ்கின்றார்.
ம்.
அந்த நேரத்தில் ஒரு முனிவர் வீட்டிற்கு புகுந்தார். மானக்கஞ்சார நாயனார் மகிழ்வோடு வரவேற்கிறார். வந்தவர் என்ன நிகழ்ச்சி இங்கே என்று கேட்கிறார்.
ம்.
திருமணம் நடைபெற உள்ளது என்பதை அறிந்து ஆசி வழங்கினார் மானக்கஞ்சாரர். தம் அருமை மகளை அழைத்து வந்து அவரது பாதங்களில் பணிவித்தார். நீண்ட அப்போ நீல தழைத்திருந்த முப்பின் முப்பெண்ணின் கூந்தலை பார்த்து முனிவர் இது நாம் மார் மார்பில் அணியும் வடத்திற்கு ஆகும் என்று கூறினார். அப்படி கஞ்சா கஞ்சாரர் கணமும் தயக்கமில்லை, மகள் நிலையை எண்ணி மதி கலங்கவில்லை, திருமணமும் என்னாவது என திகழ்வதில்லை.
அதை பற்றி ம்.
அதான் சொல்றேன், அப்படி இருக்கின்றார்.
ம். ம்.
அப்போ அந்த மானக்கஞ்சாரர் அதான் அந்த வரலாறு நமக்கு தெரிஞ்சது தான்.
ஆமா.
அப்போ எல்லாம் அவன் செயல், என் செயலாவது யாதொன்றும் இல்லை என்பதனை நாம் சிந்தையிலே வைத்துக் கொள்வது தான் அதான் சொல்றேன்.
செயலென்று உடனே கொடுக்கும் இல்லை என்று வைத்துக் கொள்ள வேண்டும். ஆமா.
அப்போ அதான் சொல்றார். அப்போ இந்த ஐம்புலனால் தாம் கண்டறிந்து என்றாது அது ஒழிய ஐம்புலனார் தாமார் அதற்கு.
ஆ. ஆ.
இதான் நம்ம பொருளை பார்த்தோம்.
ஆமா.
அப்ப அந்த அதோட அதாவது கருவி கரணங்களால் சிவத்தை அறி அறிதல் இயலும் என்பது சைவரில் ஒரு சாரர் கொள்கை.
ம். ம்.
அவர் அவர்கள் பின்வருமாறு கூறுவர். பெத்த காலத்தில் கருவிகள் ஜீவகரணம் என பெயர் பெற்று இருளாய் நின்று உயிரை மயக்குதலில் அப்பொழுது அவை மெய்ப்பொருளை காணுதற்கு துணை செய்யா செய்யா என்பது பொருந்தும்.
ம்.
ஆயின் முக்தி காலத்தில் அக்கருவிகள் அத்தன்மை நீங்கி சிவகரணம் என பெயர் பெற்று ஒளியாய் நிற்றலின் அவை மெய்ப்பொருளை அறிதற்கு துணை செய்யும் என்று கூறுவர். இக்கொள்கையை முதலில் எடுத்துக்கொண்டு மறுக்கிறார் ஆசிரியர். இன்று வரையிலும் இறைவனை காட்ட மாட்டாத இக்கருவிகரணங்கள் இனிமேல் அவனை கண்டு காட்டும் என்ற பேதமையாம் பேதமையாம் என்கின்றார்.
ம்.
முத்தி நிலையில் இக்கருவிகள் சிவனது கலப்பால் சிவன் தன்மையை உடையன உடைய அதாவது உடையனவாயினும் அவை சுட்டுணர்வாயன்றி வியாபக உணர்வை தரமாட்டார். சுட்டு உணர்வினால் அறியப்படுபவை அழியக்கூடிய உலகப் பொருள்களே ஆகும். இறைவன் சுட்டுணர்வுக்கு அப்பாற்பட்டவன். எனவே அவனை அறிதற்கு அக்கருவிகரணங்கள் என்ன உரிமை உடையன என கேட்கின்றார். கருவிகரணங்களால் ஒருபோதும் என்ன பண்ண முடியாது, சிவபெருமான அறிந்து கொள்ள முடியாது.
அடைய முடியாது.
ஏன்னா சுட்டி அறியப்படக்கூடிய பொருள் தோன்றி நின்று அழியக்கூடிய ஒரு பொருள். ஒரு பொருளை சுட்டி காட்டுறோம்னா அது தோன்றி நின்று அழியும். ஆனால் சிவபெருமானை சுட்டி காட்ட முடியாது. உயிரறிவு தனித்து நின்று அறிய மாட்டாது. இது நம்ம தெரிஞ்சதுதான்.
அது
உயிரறிவு தனித்து நின்று அறிய மாட்டாது. எதனா ஒன்றை சார்ந்ததன் வண்ணமாகத்தான் உயிர் நிற்கும்.
சார்ந்துதான் இருக்கும்.
அப்ப மூன்று ஞானங்கள் ஒன்று உண்டு. அதான் சொன்னேன், பசு ஞானம், பாச ஞானம், பதி ஞானம். அப்படி பாச ஞானத்தை கொண்டும் சிவபெருமானை அறிய முடியாது, பசு ஞானத்தை கொண்டும் சிவபெருமானை அறிய முடியாது, பதி ஞானத்தை கொண்டே தான் சிவபெருமானை அடைய முடியும். இதுக்குதான் இந்த மானக்கஞ்சன வரலாறு நீங்க எடுத்துங்க. இப்போ அவர் வந்து பாச ஞானத்துல நின்னார்னா ஒரு கல்யாண கோலத்துல நிக்கிற ஒரு பொண்ணை அதை அறுத்து நம்ம கொடுக்க முடியுமா?
அந்த மாதிரி வந்துருமா?
முடியாது.
ஒரு கல்யாணம் கிடையாது.
அ, அ.
அப்போ அவர் பாச ஞானத்திலே நிற்கலை.
நிற்க
நிக்கிறான்.
நின்றுந்தார்னா அறிவு யோசிக்கும்.
யோசிக்காம.
அறியோஸ் இப்போ போய்
இந்த பொருளெல்லாம் நம்ம கல்யாணம் இந்த பொருளெல்லாம் வந்துருக்குறாங்க, இவங்கெல்லாம் வந்துருக்குறாங்க, இந்த பொருள் நம்ம இருக்கும். அப்போ அந்த பா இதெல்லாம் பாசத்தினால வந்து எல்லா கல்யாணம். இப்போது அவர் வந்தார், கல்யாணம் நடக்குது, கல்யாண கோலத்தில் நடக்குது, இதெல்லாம் இப்போ இதெல்லாம் பாச ஞானத்துல பெருகுது. கல்யாணம் பண்ணுறோம், பொண்ணுலாம் மேக்கப் பண்ணி எல்லாம் அலங்காரத்தோடு இருக்கிறாங்க, இது பாச ஞானம்.
காசு.
அவர் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி ஐயா, இந்த மாதிரி நான் பூனலை பூ பூணூல் வந்து முடியல தான் போடுவேன், அதனால் உங்களை அந்த உங்கள் மகளுடைய கூந்தல் அருமையாக இருக்குது, இது எனக்கு கொடுங்கன்னா, அந்த ஞானம் எந்த ஞானம்? பசு ஞானத்தில் இருந்திருந்தா கேள்வி கேட்பாங்க, உங்களுக்கு எதனா இருக்குதா? அது பசு ஞானம். இந்த மாதிரி நான் கல்யாணம் வச்சுக்கிறேன், இந்த நேரத்தில் வந்து கேட்கலாம்
அ, அ.
இந்த நேரத்தில் கேட்கலாம்.
ஐயா, அப்போ அறிவு வேலை செய்யும், அது பசு ஞானம். அப்போது அதுவும் ஒரு வேலை செய்யலை.
ஆ
அப்போ அவர் மானக்கஞ்ச நாயனார் எதுவும் தயக்கமின்றி
பா
சிவ சிந்தையிலே இருக்கவே, பதி ஞானத்தில் அவர் இருக்கவே, உடனடியாக அந்த கூந்தலை அறிந்து கொடுத்தார்.
இருக்கவே அறிந்து கொடுத்துருக்கார்.
நம்ம என்ன செய்வோம்மா? நம்ம என்ன பண்ணுவோம் அது மாதிரி? அப்போ அவர் எந்த ஞானத்தில் இருந்தார்?
பதிவு
பதி ஞானத்தில்.
பதினாறு.
அப்போது அவருக்கு பொண்ணு தெரியல, பொண்ணு தெரிஞ்சிருந்தா பசு ஞானத்தில் இருந்துக்கிறார்,
பொருளும் தெரியல, எதுவும்
ஆமா.
பொருள் தெரியல, பஸ் பாச ஞானத்துல இல்லை,
இல்லை.
இல்ல.
சிவம் அடியார் தான் தெரிஞ்சார்,
தெரிஞ்சார்.
தெரிஞ்சது.
பதி ஞானத்தில் இருந்தார். ஆனால் தான் இன்னைக்கு நம்மள மானக்கஞ்சார் நாயனார்னு ஒரு நாயனார் ஒரு
ஞானம்.
சிவாயன்
அப்படின்னு தெரிஞ்சுது. பாச ஞானத்துலேயும் சிவபெருமான் அடைய முடியாது, பசு ஞானத்துலேயும் சிவபெருமான் அடைய முடியாது.
பதி பசுநாள் பதினாலு
பதி ஞானம்னா என்ன ஞானம்? பதினா சிவம், சிவத்தோட ஞானத்தினால்தான் சிவத்தார்.
சிவம்.
இந்த பொருள் புரிஞ்சிச்சா அவ்வளோதான் இந்த குரட்பா.
அடையும்.
அப்போ நம்மளால அடைய முடியாது, அவனோட அருளை தான் அடைய முடியும்.
எதுவும் நம்ம இல்லை.
புரிஞ்சுதா?
ம்.
அவ்வளோதான் இந்த குரட்பா நிறைவு செய்யும். ஐம்புலனால் அறுபத்தி ஒன்பதாவது குரட்பா. ஐம்புலனால் தாம் கண்டது என்றால் அது ஒழிய ஐம்புலனால் தாமார் அதற்கு ஒன்றும் இல்லைம்மா.
ஒன்றும் இல்லை,
புலன்கள்னால இறைவனை அடைய முடியாது, ஒருபோதும் அடைய முடியாது, நம்ம அறிவுனால அடைய முடியாது.
முடியாது முடியாது, அடைய முடியாது.
சிவபெருமானோட அறிவை அவனை கொண்டு தான் அவனை அறிஞ்சிக்க முடியும்.
கொ- கொண்டுதான் நம்ம ஏற்கனவே இதை படிச்சிருக்கோம் ஐயா.
புரிஞ்சுதா? இதுதான் இந்த குரட்பா.
குறள் பாடி ஏற்கனவே சொல்லி.
இதை சிந்திச்சுக்கிறோம். இது ஒன்றும் விளக்கமாக இல்லை, பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த குரட்பாவை நிறைவு செய்வோம்.
சரி, சிவாய.
திருச்சிற்றம்பலம்.